அன்னை பாஞ்சாலி சபதம் எளிய கவிதை நடையில். இது பாரதியாரின் பாஞ்சாலி சபதத்தை அடியொற்றி எழுதப்பட்டது. வாருங்கள் கேட்கலாம். அன்னை பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலியை துயில் உரித்தவன் துச்சாதனனாயிருக்கலாம், தூண்டிவிட்டவன் துரியோதனனாயிருக்கலாம், மாண்டுவிட்ட இவர்கள் மீண்டும் வந்தால் தூக்கில் போடலாம். ஆனால் என் அன்னை பாஞ்சாலியை பாண்டவர்களிடம் பங்கிடச் சொன்னவள் பாண்டுதேவி குந்தி அல்லவா? அடகு வைத்தவன் சீச்சி சிறியோர் செய்கை செய்தான் என்று முண்டாசு கவியே முத்திரை பொறித்த தர்மசீலன் தர்மன் அல்லவா? தர்மர் தன்னை முன்வைத்து என்னை பின்வைத்தாரா என்று எதிராளி அவையிலும் செல்லாது செல்லாது என சண்டை கோழியாய் சிலிர்த்திட்ட பெண்மை நம் அன்னை அல்லவோ? கூடியிருந்த அவையோரிடம் தீப்பிழம்பாய் தீர்ப்பு கேட்ட திரௌபதி சீரும் சிங்கப் பெண்ணல்லவோ? கங்கை மைந்தனாம் பீஷ்மரும் கணவனுக்கு பெண் அடிமைதான், ஆண் அவனுக்கு பெண் நிகரில்லை என ஆணவத்திலே அவ் அவையிலே அன்றைய நாள் அநீதி சொல்ல, கொடையாளன் கர்ணனும் செஞ்சோற்று கடன் பட்டான் அல்லவா? அதை கழித்திட்டான் கழித்திட்டான் சிரித்திட்டான் சின்ன புத்தியாளன். சீரையும் சேலையும் களையச் சொன்னான். கெட்ட குணம் கொண்ட கௌரவர்கள் மட்டரகமாய் நடந்து கொண்டார் மதிகெட்டுப் போய். குட்ட குட்ட குனிந்து கொண்டு குந்தி மகன்கள் மொட்டையான பட்டமரமாய் மௌனித்திருந்தார். சதுரங்க சூதாட்டத்தில் சல்லிப்பயல் சகுனியால் பதுமையவள் பாஞ்சாலி பரிதவித்து பதை பதைக்க எது நடந்தால் என்னவென எல்லோரும் எண்ணியிருக்க, விதுரனும் விகர்ணனும் இதை வேடிக்கை பார்க்கவில்லை. இதுவும் கடந்து போகுமென இலகுவாக இருக்கவில்லை. விதுரன் மெய் நீதி பேசுகின்றார், இதுவல்ல நெறி என்று இடித்து பேசுகின்றார். விதி எனினும் விகர்ணன் வீடுமர் சொன்ன மொழி கேட்டு தாத்தனே தவறு என்றான். மரியாதை தெரியாத துரியோதனன் நரித்தனம் கொண்ட நயவஞ்சகன் பரிகசித்து பேசிய பழக்கமானவன் எரிமலையாய் கொதித்து ஏசலானான். தின்று கொழுத்தது கௌரவரிடம் விதுரரே, உம் நன்றியும் விசுவாசமும் பாழாய்ப்போன பாண்டவரிடமோ சென்றிடுவீர் இச்சபை விட்டு, இனி என்றும் நீர் எம் முகத்தில் விழிக்காதீர் என்று உரைத்தான். விக்கித்துப் போய் நின்றாள் வடிவழகி, மாதர்குல பெண்ணழகி. திக்கற்ற திரௌபதிக்கு தோள் கொடுப்பார் யாருமில்லை. இக்கணமே இடி விழுந்தென்னை யமலோகம் கொண்டு செல்லாதோ? வெட்கமின்றி நாணமின்றி வெளியாள் முன் நிற்கலாமோ என அழுது புலம்புகின்றாள், அலறித் துடிக்கின்றாள், தொழுது துவழுகின்றாள், துக்கத்தில் நெஞ்சடைக்க விழுந்து புரளுகிறாள், மருண்டு மயங்குகிறாள், எழுந்து விழுகிறாள், ஏங்கிச் சரிகிறாள். துட்டப்பயல் துச்சாதனன் எட்டி நின்று வேடிக்கை பார்த்தவன் கிட்ட வந்து கேலி செய்கிறான், கேட்க யாரும் இல்லை என. சட்டென பாஞ்சாலி தேவி அவள் பட்டு துகில் பிடித்து உரிகிறான். நெட்டை மரமென நிற்கின்றார் நட்டப்பட்ட பாண்டவர்கள். அவையோர் அனைவரும் ஐயோவென்று அமர்ந்திருக்க அபாயம் அபாயம் என அபலை பெண் ஆழ் மனதில் எச்சரிக்கை மணியடிக்க ஹரி ஹரி என கிருஷ்ணனை மாயக்கண்ணனை கார்முகில் வண்ணனை அபயம் அபயம் என ஐம்புலன் ஒன்றி சரணடைந்தாள். சிரமேல் கரம் குவித்து சரம் சரமாய் கண்ணீர் உகுத்து சாரங்கனை பணிந்தாள். சராசரம் மறந்தாள், ஜோதி உட்கலந்தாள்.
அபயம் அபயம் என்ற பின் அச்சுதன் அரவணைக்காமல் இருப்பானா? ஆதரவு கரம் நீட்டாமல் இருப்பானா? ஹரி ஹரி என்றபின் கண்ணன் வராமல் இருப்பானா? லீலை புரியாமல் இருப்பானா? துச்சாதனன் துகில் உரிய உரிய திரௌபதியின் மேல் தினுசு தினுசாய் புதுசு புதுசாய் அலையலையாய் சேலைகள் மாமலையாய் குவிகின்றன, மாலையாய் விழுகின்றன. கோகுலக்கண்ணன் கோபியரிடம் திருடி திரௌபதிக்காய் சேர்த்தனவோ? கண்ணனே கடைக்கண் திறந்து விட்டான். கஷ்டங்கள் காணாமல் போகுமன்றோ? கற்சிலையான பாஞ்சாலி உயிர்த்து நின்றாள், சிலிர்த்து நின்றாள். விண்ணும் மண்ணும் இனி என் செய்யும்? வீணர் கூட்டம்தான் என் செய்வர்? வீழ்ந்து போனான் துச்சாதனன், விரைத்து நின்றான் துரியோதனன். எண்ணங்கள் எழுச்சி பெற யானை பலம் என்பும் பெற வீறு கொண்டெழுந்தாள் பாஞ்சாலி. அண்டம் காக்கும் அண்ணலாம் கண்ணனே கார்மேக வண்ணனே கரங்கூப்பி நினைந்து வணங்கி கட்டிய கூந்தல் விரித்தாள், தலை நிமிர்ந்தாள், விழி நெறித்தாள். எகத்தாளமாய் ஏளனமாயிருந்த மூடரவை மூச்சடங்கி போச்சு. இடி விழுந்தால் கூட ஏனென்று கேட்காத செவிடர் கூட்டம் எள் விழுந்தால் கூட கேட்கும் போல் அரவமற்று அமைதியாச்சு. விழி பிதுங்கி போச்சு, நாக்கு தள்ளி போச்சு. நடப்பவை எல்லாம் நாடகமா மந்திரமா மாயா ஜாலமா என மருண்டு போச்சு, மண்டை காஞ்சி போச்சு. விண்ணுலக தேவர்கள் ஆரவாரம் செய்ய மண்ணுலகில் மற்றுயிர்கள் மகிழ வீமன் வெகுண்டு சொன்னான், வீணன் துரியோதனன் தொடை பிளப்பேன், துகில் உரி துச்சாதனன் தோள் அடித்து துவைப்பேன், பீச்சிடும் அவர்தம் ரத்தம் பளிச்சென்று குடிப்பேன், இது சத்தியம் என சூளுரைத்தான். வில்லாளன் அர்ச்சுனனோ கேடுகட்ட கர்ணனின் கதை முடிப்பேன் காண்டீபம் கொண்டு, இது கண்ணன் மேல் ஆணை என கனன்று நின்றான். திரௌபதி கம்பீரமாய் பேசலானாள் கர்ச்சிக்கும் சிங்கக்குரலில். நான் சபதம் செய்கிறேன், என்னை மானபங்கம் செய்த கௌரவரே, காலத்திற்கும் அழியா களங்கம் செய்தீர். துரியோதனின் தொடை ரத்தம் துச்சாதனனின் கெட்ட ரத்தம் இரண்டும் கலந்து என் கூந்தல் தடவி நறுமண நெய் கொண்டு கழுவி என் கூந்தல் முடிப்பேன். அதுவரை முடியேன், என் சத்தியம் நிச்சயம், இது சாத்தியம். அன்னை பாஞ்சாலி சபதம் இனிதே நிறைவு பெற்றது. கார்மேக வண்ணா போற்றி, ஹரே ராம கிருஷ்ணா போற்றி, நாராயணமூர்த்தி போற்றி, நரசிம்மரானாய் போற்றி, சாரங்கபாணியே போற்றி, நரசிம்மரானாய் போற்றி, சாரங்கபாணியே போற்றி, சகஸ்ரநாமனே போற்றி, வராகராய் வந்தாய் போற்றி, வைகுண்ட வாசா போற்றி, பாற்கடல் பரமனே போற்றி, பார்த்தசாரதி பெருமாள் போற்றி, பாரதப்போர் நாயகா போற்றி, பாஞ்சாலி மானம் காத்தாய் போற்றி போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.